Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம சன்னா மசாலா எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்குகிற எந்த சன்னா மசாலா பவுடரும் சேர்க்காம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சே எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். அதுக்கு முதல்ல 8 மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை கொண்டக்கடலையை குக்கரில் சேர்த்து தண்ணி ஊற்றி 5லேருந்து 7 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான 2 சின்ன சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. இதிலிருந்து கொஞ்சம் கொண்டக்கடலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கிரேவியில் அரைச்சி சேர்க்கணும். இப்போ திரும்பவும் குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ மசால் பொடியெல்லாம் சேர்க்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் ஆம்ச்சூர் இல்லைனா சாட் மசாலா. இது ரெண்டுமே இல்லைனாலும் பரவாயில்ல, லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இப்போ இதையெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து தக்காளியோட தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சம் கொண்டக்கடலை தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலையும் பேஸ்டாக்கி வச்சுருக்க கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவி ஒரு கொதி வந்ததும் கடைசியில் கசூரி மெத்தி கொஞ்சம் க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி 2 விசில் மட்டும் விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப மணமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.